மார்க்க அறிவு இல்லாமல் எந்த விஷயத்தையும் அணுக முடியாது. நாம் வந்து மார்க்க சட்டங்களை ஒதுக்கி வைத்து உலகத்தில் வாழவே முடியாது. எல்லா நிலைகளிலும் மார்க்க சட்டம் தேவை. வெறும் தொழுகைக்கு மட்டுமல்ல, வியாபாரத்திற்கும் மார்க்கம் தெரியணும். ஒரு கணவன் மனைவி குழந்தையோடு இருக்க பிரிஞ்சிடறாங்க தலாக்கின் மூலமா. இந்த பிரிந்து விட்ட தம்பதியர்கிட்ட அந்த குழந்தைகள் யார்கிட்ட இருக்கணும்? பருவமடையாத சின்ன குழந்தைங்க, அதுக்கு மார்க்க சட்டம் தேவை. இந்த குழந்தையை தாய் வளர்க்கணுமா, தந்தையின் பொறுப்பில் விட வேண்டுமா? யாரிடத்தில் அந்த குழந்தைகள் இருப்பது, அந்த குழந்தைகளுக்கான கல்வி, அந்த குழந்தைகளுக்கான உணவு பொறுப்பு யாரை சார்ந்தது, எல்லாம் மார்க்கம் தேவை. மார்க்கத்தில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பாடங்களே இருக்கிறது. கணவன் மனைவி பிரிந்தால் ஹவானத், குழந்தையை யார் வளர்ப்பது, அதுக்கு மார்க்கம் இருந்தால் தான் சொல்ல முடியும். இதெல்லாம் இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு வச்சிடுறாங்க. யாராவது ஊர்ல நாலு பேர் சேர்ந்து பிரிச்சு குழந்தை இவங்கள்ட்ட இருக்கணும் அவங்கள்ட்ட இருக்கணும், மார்க்கம் என்ன சொல்கிறது அது நாம தெரியறது இல்லை. மார்க்கம் தெரியலன்னா தொழுகையும் போயிடும், மார்க்கம் தெரியலன்னா குடும்ப வாழ்க்கையும் அழிஞ்சிரும், மார்க்கம் தெரியலன்னா வியாபாரமும் போயிடும், எல்லாமே வீணா போயிடும் இல்லையா? இப்போ ஜக்காத் இருக்குது, சட்டம் தெரியாம ஜக்காத்து கொடுத்தா நீங்க ஜக்காத்து கொடுத்தும் கூட செல்லாம போயிடும். இப்போ நம்ம ரமதான்ல கூட அதை பத்தி பேசியிருந்தோம். இப்போ அதுல ஒரு சட்டம் சொன்னோம், ஜக்காத் என்பது தகுதியானவர்கள் கையில கொடுக்கப்படணும், அவங்க கையில கொடுத்தாதான் ஜக்காத். ஒருத்தர் வந்து கடனாளியாக இருக்கிறார், கடன் பட்டிருக்கிறார், அவர் கடன் கொடுக்கணும். இப்ப நாம அந்த கடன் பட்டிருக்கிற ஏழையினுடைய கையில கொடுத்து உன் கடனை அடைச்சிருப்பான்னு கொடுத்தாதான் ஜக்காத்து கூடும். அதுக்கு பதிலாக இவர் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாரோ அவர்கிட்ட போய் நான் ஜக்காத்து கொடுக்குறேன், இன்னார் உங்களுக்கு தர வேண்டிய அந்த கடனை உங்க கையில ஜக்காத்தா கொடுக்குறேன்னு கொடுத்தா ஜக்காத்து செல்லாது. ஒரு சகோதரர் அப்படி கொடுத்து விட்டு என்கிட்ட வந்து கேட்கிறார், நான் வந்து நேரடியாக கொடுக்காம எங்க கடன் வாங்கினாரோ அங்கேயே கொடுத்துட்டேன்னு சொல்லி, இப்போ ஜக்காத்து கூடுமா? செல்லாது. இப்போ எதனால இந்த விபரீதங்கள் ஏற்படுது? மார்க்க சட்டம் தெரியாததுனால. இப்போ பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் தொழுகை இல்லை. மாதவிடாய் என்பது ஒரு பெண்ணுக்கு குறைஞ்சபட்சம் மூன்று நாள், அதிகபட்சம் பத்து நாள். பத்து நாளைக்கு மேல ஒரு பெண்ணுக்கு ரத்தப்போக்கு இருந்தா மார்க்காத நோயின்னு சொல்லுது, அது நோய், மாதவிடாய் அல்ல. பத்து நாளைக்கு மேல போனா அவளுக்கு தொழுகை உண்டு, அவளுக்கு நோன்பு உண்டு, எல்லா வணக்கமும் அவ செய்யணும். சுத்தமா இருக்கிற பெண்கள் செய்யற மாதிரியே செய்யணும். இப்போ சஹாபாக்களுடைய காலத்திலேயே சில பெண்கள் நினைச்சாங்க இதுவும் மாதவிடாயின்னு சொல்லி. அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்த் இருக்கிறாங்களே, அந்த பெண்ணுக்கு அந்த மாதிரி தொடர்ந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டது மாத கணக்கில். அந்த அம்மா என்ன நினைச்சாங்க, இரத்தப்போக்கு இருந்தாலே மாதவிடாய் தான், அது மாசக்கணக்கில் போனாலும் தொழக்கூடாதுன்னு நினைச்சு பல மாசமா தொழுகை விட்டுட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சட்டம் சொல்லப்படுது, இல்லைம்மா இதுக்கு பேரு அரபியில மாதவிடாய்க்கு ஹைதுன்னு சொல்லுவாங்க, நோய் ரத்தமா இருந்தா இஸ்திஹாதான்னு சொல்லுவாங்க, உனக்கு வந்தது நோய் ரத்தம், இதுல நீ தொழுகை விடக்கூடாது, நோன்பை விடக்கூடாது என்று பெருமானாருடைய சட்டத்தை சொல்லி கொடுத்தாங்க. வாழ்க்கையில எல்லா இடங்களுக்கும் மார்க்க ஞானமும் மார்க்க அறிவும் தேவை. மார்க்கம் தெரியல, சில நேரங்களில் நிறைய நன்மைகளை இழப்போம். நிறைய நன்மைகள், சின்ன சின்ன அமல்களுக்கு நிறைய நன்மை இருக்கும். மார்க்கம் தெரியாதவர்கள் காலம் பூரா அதை செய்யாம நன்மை இழந்துருவாங்க. எப்படி ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஜனாசாவுக்கு போயிட்டு தொழுது விட்டு திரும்பி வந்தாங்க. இப்போ அவர்களிடத்துல ஒரு தாபியை கேட்டாங்க, நீங்க ஜனாசா தொழுதுட்டு வந்துடுறீங்களே, அடக்க வரைக்கும் போகாம திரும்புறீங்களே. அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, யார் ஜனாசா தொழுகையிலும் கலந்து அடக்கம் வரை சென்று இருந்து விட்டு திரும்புகிறாரோ அவருக்கு ரெண்டு கீராத்துடைய நன்மை கிடைக்கும் என்று சொல்றாங்க, நீங்க தொழுதுட்டு வந்துடுறீங்களேன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, அப்படியே அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, எனக்கு இத்தனை நாளா தெரியாதே, நான் ஜனாசா தொழுதுட்டு வந்துடுறேனே, தொழுதுட்டு திரும்பினா ஒரு கீராத்து தான் நன்மையாம், நீங்க அடக்க வரைக்கும் போயிட்டு வந்தா ரெண்டு கீராத்து நன்மைன்னு அபூ ஹுரைரா சொல்றாங்க, நீங்க தொழுதுட்டு வந்துடுறீங்களேன்னு சொல்லி. இதை உறுதிப்படுத்துவதற்காக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னை ஆயிஷாவிடத்துல வந்து கேட்டாங்க, என்ன அன்னை அவர்களே, அபூ ஹுரைரா இப்படி அறிவிக்கிறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, ஆமா உண்மைதான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது உண்மை. ஒருவர் ஜனாசா தொழுது விட்டு வந்தா ஒரு நன்மை, அடக்க வரைக்கும் போயிட்டு வந்தா ரெண்டு கீராத்து நன்மை. அப்ப அவருக்கு கொஞ்ச நாளா அந்த ஹதீஸ் தெரியல. அவங்க சொன்ன அற்புதமான வார்த்தையை பாருங்க, லகத் ضيعنا கராரீத கசீரத்தன், இத்தனை நாளா எனக்கு இந்த ஹதீஸ் தெரியாமல் போனதுனால பல கீராத்து நன்மையை நான் வீணாக்கி விட்டேனேன்னு சொல்லி ஹஜ்ரத் இப்னு உமர் அழுதாங்க. பாருங்க, பெருமானார் காலத்துல வாழ்ந்த ஒரு தோழருக்கு கூட ஒரு அமல் தெரியாம அந்த அமல் சில காலங்கள் செய்ய முடியல, அவர் நினைச்சு வருத்தப்படுறாரு. இப்படி எத்தனை அமல்களை நாம வீணாக்கி இருக்கிறோம். அதை கேள்விப்படுகிற போது இத்தனை காலமா செய்ய முடியாம போச்சேன்னு வருத்தப்படுகிறோமா? இல்லை. அப்ப மார்க்கம் தெரியலன்னு சொன்னா நிறைய நன்மைகளை இழக்க வேண்டியது இருக்கும். மார்க்கம் தெரியலன்னு சொன்னா சட்டங்களை தவறாக பயன்படுத்திடுவோம். அது ஜக்காத்தா இருக்கலாம், நிக்காஹா இருக்கலாம், தலாக்கா இருக்கலாம், எல்லா விஷயத்திற்கும் மார்க்கம் தேவை. மார்க்கம் இல்லைன்னா பெரிய இழப்பு தான்.